இதுவும் ஆத்தி வகையை சேர்ந்த, பௌஹினியா வகையை சேர்ந்த ஒரு மரம் தான். இது ஒரு குறுமரம். இது வெள்ளை கலரில் நல்ல பெருசாக அழகழகாக பூ பூக்கக்கூடிய, செம்மந்தாரை பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரியே, ஆனால் வெள்ளை நிறத்தில் பூ பூக்கக்கூடியது. ஆனால் செம்மந்தாரை அளவுக்கு பெரிய மரமாக வளராது. ஏற்கனவே திருவாத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த திருவாத்தி மரம் அளவுக்கு ஒரு குறு மரமாக தான் வளரும். இதோட மூலிகை பயன்கள் பெருசாக நமக்கு தெரியல. இதுக்கு அறிவியல் பேர் வந்து Bauhinia acuminata அப்படின்னு சொல்கிறாங்க. திருவாத்தி, செம்மந்தாரை, வல்லாத்தி, ஆத்தி இதோட மூலிகை பயன்கள்லாம் நமக்கு நல்லா தெரியும். இது நம்ம நாட்டை சேர்ந்தது இல்லை, அதனால இதோட மூலிகை பயன்கள் நமக்கு நல்லா தெரியல. ஏசியாவை சேர்ந்தது. ஆனால் இந்தோனேசியா, இந்த மாதிரி மலேசியா, இந்த மாதிரியான நாடுகளை தாயகமாக கொண்டது இது. அதனால் நமக்கு இதோட மூலிகை பயன்கள் என்னன்றது பெருசாக தெரியல. ஆனால் அழகுக்காக இப்போ நிறைய இடங்கள் இது வளர்க்கப்படுது. இதோட பூவில் அந்த முனையில் பாருங்கள், அந்த மகரந்த தூள்கள்லாம் நல்லா அகலமாக மஞ்சள் நிறத்தில் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நிறைய பூச்சிகளை ஈர்க்கக்கூடியது. பட்டாம்பூச்சிகளை, தேனி பூ தேன் பூச்சிகளை, குளவிகள்லாம் ஈர்க்கக்கூடிய ஒரு மலர் இது. வச்சா நல்லாயிருக்கும். இதோட இலையும் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆத்தி மரத்தோட இலை ரொம்ப சின்னதாக இருக்குமா, அடுத்தது திருவாத்தியோட இலை அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அடுத்தது இதோட இலை அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி தான் ரெண்டு இலை ஒன்றா வந்து முனையில் மட்டும் பிரிஞ்சிருக்கும். அடுத்தது செம்மந்தாரையோட இலை இதை விட ரொம்ப பெருசாக இருக்கும். இப்படி பௌஹினியா வகையில், இந்த ஆத்தி மர வகையில் இத்தனை மர வகைகள் இருக்குது. எல்லாத்தையும் பற்றி நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ஒன்றா பேசியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலைன்னா பின்னால் போய் பார்த்துருங்க. அதில் இது வெள்ளை நிறத்தில் இருக்கிறனால வெண் ஆத்தி, வெள் ஆத்தி அப்படின்னு வேணால் நம்ம சொல்லிக்கலாம்.